போயிட்டு வரேன்.
சரியா சரிப்பா.
டேய் இருடா, இன்னைக்கு ப்ளூ சட்டை போட்டு போ, அதான் உன் ராசிக்கு நல்லது.
கொடு.
எந்த கலர் சட்டை போட்டாதான் என்னப்பா, நான் நல்லா படிச்சிருக்கேன், நல்லா எக்ஸாம் எழுதுவேன்.
அதெல்லாம் உனக்கு தெரியாது. நான் நேத்தியே அந்த சட்டையை அயன் பண்ணி வச்சுட்டேன். இரு கலை, அந்த சட்டையை எடுத்துட்டு வாமா.
அம்மா கிச்சன்ல இருக்காங்க, விட்டுடுங்கப்பா. நான் நல்லா படிச்சிருக்கேன், சென்ட மார்க் எடுத்துருவேன்ப்பா.
நீ சொன்னா கேட்க மாட்டே, ஒரு நிமிஷம் இரு வரேன்.
ஐயோ, காலையிலேருந்து இவரோட ஒரே ரோதனையா போயிட்டு பஸ்ஸுக்கு வேற லேட் ஆயிட்டு. எஸ்கேப்.
குமாரு குமாரு, ச்சே இன்னைக்கு எக்ஸாம் உருப்பிட்ட மாதிரி தான்.
ஏங்க அவனை திட்டிகிட்டே இருக்கீங்க?
உனக்கு ஒன்றும் தெரியாது, இதெல்லாம் கலடி, உனக்கு ஒன்றும் புரியாது.
அவன் நல்லா படிச்சிருக்காங்க, அவன் நல்லா எக்ஸாம் எழுத, அவனை தொந்தரவு பண்ணாமல் இருங்க.
நான் சொன்ன ப்ளூ சட்டையை போட்டிருந்தா எக்ஸாம் ஆச்சு நல்லா எழுதியிருப்பான். சரி ஓகே, யாருக்கு புரிய போகுது.
நீங்கள் மதுரை மதுரைக்கு பிஸ்னஸ் விஷயமா போகிறேன்னு நீங்களே போகலையா?
இன்னைக்கு கிழக்க பக்கம் போகக்கூடாது, அதான் சரி செல்ஃபில் வெல்லம் வச்சுருக்கேன், அதை எடுத்துகிட்டு வா, பாக்கெட்டில் போட்டுட்டு போகிறேன், அதான் பரிகாரம்.
பரிகாரம்னு பாக்கெட்டில் வெல்லத்தை போடுறது, கருப்பட்டி போடுறது, இது மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா என்னட்ட வந்து தொந்தரவு பண்ணிட்டு அப்புறம் எலி கடிக்குது எறும்பு கடிக்குதுன்னு என்னட்ட வந்து சொல்கிறது. நீங்களே போய் எடுத்துங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது.
ஹலோ, ஆ சொல்லுங்கள். ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஹலோ, ஆ சொல்லுங்கள். ஆ செல்வம் தான் பேசுகிறேன்.
வணக்கம் மாப்பிள. மாப்பிள மாப்பிள மாப்பிள, என்ன மாப்பிள சொல்றீங்க?
ஆ ஆ டைவர்ஸ் தான்.
டைவர்ஸா?
ஆ வயசான பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம்.
இப்ப என்ன மாப்பிள ஆச்சு? அவசரப்படாதீங்க மாப்பிள, எது இருந்தாலும் பேசி தீர்த்திக்கலாம்.
சித்த பேசாமல் உட்காருங்க. ஆ
வாழ்க்கை போயிட்டு
ஆமாம் ஆமாம், இல்லை சொல்கிறதையும் கேளுங்க. ஆ புதன்கிழமையா? ஆ சரி, அந்த பொண்ணையே பேசி முடிச்சிருங்க. ஆ ஐயா மாமா என்ன இப்படி கீழே உட்காந்துருக்கீங்க?
என்ன என்ன மாப்பிள பண்றது? பொண்ணை பெத்தா இதான் மாப்பிள நிலைமை.
என்ன மாமா ஆச்சு?
கல்யாணத்துக்கு முன்னாடி அழகா பார்வதினு பேர் வச்சேன், மாத்த சொல்லி கலைன்னு வச்சீங்க. சரின்னு மாத்துனேன். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண கிழக்க பக்கம் தான் இருக்குன்னு சொன்னீங்க, அதையும் தேடி கண்டுபிடிச்சி மாத்துனேன். அதுக்கப்புறம் கல்யாணத்துல தொண்ணூத்தொன்பது பேருக்கு தான் சாப்பாடு போட சொன்னீங்க, அதுக்கும் போட்டேன். என் சொந்தக்காரன் பாதி பேரு பசியோட போனான்.
அதுக்கு இப்போ என்னன்றீங்க?
அதுக்கு என்னவா ரெண்டாவது கல்யாணம் பண்ண எப்படி மாப்பிள்ள உங்களுக்கு மனசு வந்துச்சு?
என்னாச்சுப்பா என்னாச்சு?
ஆமா, இவர் சொல்றாருமா, அந்த ஏழரை நாடு சனியனோட வாழ முடியாதுங்கிறாரு, புது பொண்ணு பார்க்க சொல்றாருமா.
இல்லை இல்லை, தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
அதுதான் என்ன நேற்று காலைல வெள்ளத்தை கொண்டு வா வெள்ளாமையை கொண்டு வான்னு என்ன சொன்னீங்களா? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
ஓ அதுவா, அது ஒன்றும் இல்லை, ஒரு ஜாதகம் வந்துச்சு, அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
இனிமேல் உங்களோட ராசி பலன் தினப்பலன்லாம் வீட்டுக்கு வெளில வச்சுங்க, வீட்டுக்கு உள்ளே கொண்டு வராதீங்க.
சரி ஏதோ பண்ணுங்க.
நீங்கள் வாங்கப்பா சாப்பிட.
அம்மா, அம்மா, இன்னைக்கு பரீட்சையில சென்ட மார்க் எடுத்திருக்கம்மா.
சரிப்பா, வாழ்த்துக்கள்.
சரிம்மா, ஸ்கூலுக்கு போய் மார்க் ஷீட் வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
சரி, போய் நீ கிளம்பு.
பையன் எங்க?
இப்போதாங்க உள்ள மார்க் லிஸ்ட் வாங்க கிளம்புறான்.
ஓ, நான் அந்த ப்ளூ சட்டை போட போன சொன்ன அன்னைக்கு மட்டும் மார்க் கம்மியாக இருந்திருக்குமே.
அதுதான் இல்லை, அந்த படத்துல தான் அவன் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்கான்.
ஓ, அன்னைக்கு அவன் வெள்ளை சட்டை போட்டிருந்தான்ல, அதில் நீ நீலம் போட்டிருப்ப.
இல்லையே, நீங்கள் சமாளிக்காதீங்க. அவன் நல்லா படித்து எழுதிட்டான், அவன் செண்டம் போட்டுட்டான்.
ஓ சரி.
எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா கலரும் நல்ல கலரு தான். நன்றி, வணக்கம்.